வெங்காய தோட்டத்தை பார்த்தீர்களா? வெங்காயங்கள் செழிப்பாக வளர்வதற்கு நாம் நீர் இறைக்கும் முறையில் பல மாற்றங்களை கொண்டு வந்து இந்த தோட்டத்தை பராமரித்து கொண்டிருக்கிறோம். இதில் வெங்காயம் நல்லபடியாக வந்ததற்கான காரணம் ஐந்தாம் முறை ஆறாம் முறை இறைப்புகளில் விட்டு இறைத்து கொண்டு வர வேண்டும். அப்போது காய்கள் அதிகம் பிடிக்காமல் புல்லுகளும் அதிகம் இல்லாமல் இருக்கும். இதனால் நாம் அதிகளவு விளைச்சல்களை பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இவ்வாறு நீங்கள் செய்வதன் மூலம் அதிகளவு வெங்காய விளைச்சலை பெற்றுக்கொள்ளலாம். நீரை ஐந்தாம் முறை விட்டு இறைத்து செய்வதன் மூலம் அதிகளவான வெங்காய விளைச்சலை பெறக்கூடியதாக இருக்கும். பயிரை பார்த்தீங்களா? இது நீர் கட்டல் மூலம் தூவல் மற்றும் நீர்ப்பாசனத்தை விட இது பாரம்பரிய முறையில் விட்டு விட்டு கட்டுவதால் இந்த வெங்காய செய்கை நமக்கு பெரும் விளைச்சலையும் அழகையும் தந்திருக்கிறது. இவ்வாறான முறையில் நீங்களும் வெங்காயங்கள் செய்து பயன்பெறலாம். இது ஒரு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இருக்கிறோம். ஐந்தாம் முறை ஆறாம் முறை இறைப்பு நீர் குறைவாக கட்டும்போது காய விட்டு காய விட்டு கட்டும்போது அதிகளவான விளைச்சல்களை நாம் பெறக்கூடியதாக இருக்கிறது. அத்துடன் பயிர்களும் செழிப்பாக இருக்கிறது. இப்போது ஐம்பது நாள் பயிராகிவிட்டது. இன்னும் ஒரு அறுபது அறுபத்தைஞ்சு நாளில் அறுவடையை மேற்கொள்ளலாம். இனி வெங்காய செய்கையில் உள்ள சுமூச் முறைகள் சின்ன சின்ன விஷயம்தான் பெரிய விளைச்சல்களை தரும் என்பதனை இந்த படிமுறையிலிருந்து நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். இதனை எல்லா விவசாயிகளும் சொல்ல மாட்டார்கள். இந்த தோட்ட உற்பத்தியாளர் சொல்லி உள்ளார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.